மக்களே, இந்த வீடியோவில் சாட்டர்டே சண்டே சேதண்ணை வச்சு செஞ்ச ரோஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரோ, அவர் பண்ணது ரோஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் அதுக்காக ரோஸ்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட முடியாது. போன சாட்டர்டே சண்டேவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த சாட்டர்டே சண்டே பாவக்காயை வச்சு ஒரு சில ரோஸ்ட்டுகள் பண்ணார். அது என்ன அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்த மறந்துடுறீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். யார் உங்களுக்கு பிக் பாஸில் பிடிக்கும், யாரை பிடிக்காது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது எனக்கு உற்சாகப்படமாக இருக்கும். அதை படிச்சுட்டு இந்த இந்த நபர்களை நாம இப்படி தான் பார்க்குறோம், நம்ம சேனலை பார்க்குற மக்களும் இப்படி தான் பார்க்குறாங்க, அப்போ இந்த நபர் இப்படி தான். ஆல்ரெடி ஒருத்தர் ப்ரோ அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காரு பார்வதி விஷம் அப்படின்னா அந்த பார்வதி விஷமா இல்லையா, அது உண்மை, நம்மளுக்கு தோன்றது அவங்களுக்கும் தோணுதா அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட்டை அடுத்து எடுத்துட்டு போகிற வசதியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ப்ரோ, யார் பாவக்கா, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் ஜூஸோட வந்து ஜூஸை குடிச்சு இந்த வாரம் பிக் பாஸ் வெளியில அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இதை பார்க்கவே முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையா மக்களே, சேதனை சொன்ன மாதிரி எல்லா ஷோவும் பிபியில் 8, 7, 6 எல்லாம் கூட பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த BB9 worst worst worst, பார்க்கவே முடியல ஆக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் எல்லாருமே அப்படியா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. 1-2 பேர் நல்லவங்க இருக்காங்க, எதுக்காக உள்ளே போனோமோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பாவக்கா மாதிரி ஒரு சில அந்த மாதிரி ஒரு சில ரோல்கள் எல்லாருமே மற்ற நல்ல பர்சன்ஸு கேமை சூப்பராக விளையாண்டவங்களை கூட பாவக்காய் ஜூஸ் குடிக்க வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, அந்த பாவக்காய் நபர்கள் யாரு, சாக்லேட் மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் யாரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறோம். பாவக்காய் நபர் முதல்ல யாருன்னு கேட்டிங்கன்னா, முதல் நபர் நம்ம ராஜமாதா பார்வதி தேவி. ஆமாங்க, விஜே பார்வதி தன்னைத்தானே ஒரு ராஜமாதாவாக நினச்சிக்கிட்டு கண்டென்ட்டுங்கிற பேரில் சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்கவே முடியல. சும்மா கற்று கத்துன்னு கற்று கத்துன்னு கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு குழந்தைங்களாம் சீ மாற்றுங்க அப்படிங்கன்னு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு வெறும் சண்டையை மட்டுமே, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், நான் அப்படி தான் பண்ணுவேன் இப்படி தான் பண்ணுவேன், கேட்க முடியாது பண்ண முடியாது இப்படியே பேசிகிட்டு இருந்தால் ஒரு ஷோவை எப்படி பார்க்க முடியும்? சும்மா உள்ள கத்திக்கிட்டே இருக்கிறதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதும் கண்டென்ட்டுங்கிற பேரில் ஓரளவுக்கு ஒரு 10-15 நாள் வந்து நீங்கள் கண்டென்ட் கொடுத்தீங்க தான் ஓகே தான், அது அவ்வளோதான் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த மாதிரி தோண மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பரே. ஒரு சில இடத்துல ஒரு சில சண்டைகள் தேவைதான், அதை பார்க்கலாம் தான். சண்டை கட்டுறதே ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதுவே கேமு, அதுவே எனக்கான கண்டென்ட்டு, அதுதான் நான் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்க்க சகிக்கலை. இனி வரும் காலங்களில் விஜே பார்வதி தன்னுடைய ஸ்பெசிஃபிக் யூனிக்கான டேலண்ட்டை காட்டலைன்னா இனி ஷோவை விட்டு மக்களால் எவிக்ட் செய்யப்படுவார் அப்படிங்கிற எந்த மாற்றமே இல்லை. அவங்க பாவக்கா நபர் கசப்பான உள்ள இருக்கிற நபர்ல முதலிடத்தில் இருக்கிறாங்க. இரண்டாம் நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கம்ருதீன். கம்ருதீன் வந்து ஸ்பெஷலாக ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஹீரோவாக நினச்சிக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஹீரோவாக நினச்சிக்கிட்டு ஜீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு. தன்னை வந்து ஒரு அப்படி ஒரு பெரிய ஹீரோவாக நினச்சிக்கிட்டு நான் அப்படிதான் இப்படிதான் அப்படின்ட்டு இருக்குது. சும்மாவே அவர் பண்ணுறதை பார்க்கவே முடியல. இதில் பத்தாவதுக்கு விஜே பார்வதி கூட வேற சேர்ந்துக்கிட்டு ஐயோயோ ரொம்ப ஒஸ்ட்டாக மக்களால் வெளியில் உங்களுக்கு பெரிய நெகட்டிவ் போயிட்டே இருக்குது. இதோட வெளியில் வந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போனதுக்கு ஒர்த்தே இல்லை. ரொம்ப பண்ணுறாரு. இது ஒன்றுமே இல்லை. சேதன்னெல்லாம் சாட்டர்டேயில் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறது சரியில்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் சொல்கிறத கூட புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு ஜீரோ எப்படி ஹீரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏதாவது ஸ்பெஷலாக சூப்பராக யூனிக்காக அவருக்குன்னு ஒரு டேலண்ட்டை காட்டுற சூழலை இனி வரும் காலங்களில் கமருதீன் காட்டாமல் விஜே பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம தண்ணி பழத்தெல்லாம் குடிச்சிக்கிட்டு பாடி சேவிங் பண்ணிக்கிட்டு சும்மா வினோத் கூட சேர்ந்துக்கிட்டு ஜிங்சக் போட்டுக்கிட்டு அது இதுன்னு பண்ணுறது எதுவுமே சரியில்லை. முடிஞ்சால் கமருதீன் ஏதாவது ஸ்கோர் பண்ணிட்டு வெளியில் வந்தால் பிபி விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு அருமையான பேரோட இருப்பார். இல்லைன்னா அவங்க அந்த பாவக்கா மாதிரி கசப்பான ஒரு பேரை தான் வந்து சம்பாரிச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். மூணாவது இடத்தில் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கானா வினோத். என்ன ப்ரோ சொல்கிறீங்க? கானா வினோத் அண்ணா. கானா வினோத் அண்ணா வந்து நம்ம தர்பூசணி கூட சேர்ந்துக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு அவரோட டேலண்ட்டு நல்லா பார்த்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த வரைக்கும் சூப்பராக இருந்தது. எஃப்ஜே கூட சேர்ந்து சாங்லாம் பண்ணுறதா சொன்னீங்க. அந்த மாதிரி ஏதாவது சாங்கை பண்ணி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டுட்டு போகிறத விட்டு போட்டு கம்ருதீன் கூட சேர்ந்துக்கிட்டு விஜே பார்வதி கம்ருதீன் கூட்டமாவது கூட்டணியாக இது ஒரு புள்ளி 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 பண்ணிக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் அவர் சிஞ்சக் சிஞ்சக் போட்டுக்கிட்டு பேச தெரியாமல் பேசிக்கிட்டு தர்பூசணியை பிடிச்சி தாளிக்கிறீங்க. நீங்கள்லாம் பேசுகிற பேச்சில் தர்பூசணியை டைட்டில் வின்னர் ஆக்கிறீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எதுக்குடா இந்த ஆள்லாம் உள்ளே போனார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த தர்பூசணியை இவங்களையெல்லாம் பார்த்தா இந்த ஆள் பரவாயில்லையேங்கிற அளவுக்கு தூக்கி விட்டது எல்லாமே நீங்கள் தான். இன்றைக்கி தர்பூசணியை மக்கள் ஓரளவுக்கு கூட வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓட்டிங்கில் வந்து தர்பூசணி ஓரளவுக்கு இருக்காருன்னா கானா வினோத், கம்ருதினி, விஜே பார்வதி மாதிரி ஆளுக தான் வந்து அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காமிச்சு காமிச்சு தர்பூசணியை சூப்பராக கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால கம்ருதினும் வந்து நம்ம இந்த பாவக்காய் லிஸ்ட்டில் தான் சேர்த்துறோம். அடுத்த நபர் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த நபர் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பெருசாக இல்லைனாலையும் உள்ளே வந்து அவங்க கேமுங்கிற பேரில், ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில், துரோகங்கிற பேரில் ஒரு சில வேலைகள் வந்து சுபிக்ஷா பண்ணிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா என்னதான் வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு டேலண்டாக யோசிச்சாலையும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சுபிக்ஷா வந்து உள்ள சுபிக்ஷாக்காக ஒர்க் பண்ண உண்மையான ஓனர் கூட்டத்தையும் தொழிலாளர்களையும் அவங்க வந்து ஒரு காயினை கொடுக்குற விதத்தில் வந்து தன்னுடைய சுயத்தை மட்டுமே நேசித்து அவங்க கசப்பான ஒரு ரோலாக இருந்து எனக்கு அவங்க வின் பண்ணிட்டு மற்ற எல்லாத்துக்கும் ஒரு ஓரவஞ்சனையாக தான் செயல்பட்டாங்க அப்படின்னு தோணுது. சுபிக்ஷா, கானா வினோத், கம்ருதீன், விஜே பார்வதி, அப்புறம் யாருங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா நம்ம மட்டுமே பாவக்காக்களை கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கும் ஒரு சில கசப்பான பாவக்காய் ரூல்ஸ் எல்லாம் தெரியும். ஆஹா, ஹாசினி வியானா அவங்களையும் சொல்லலாம். ஒரு பாவக்காய் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஆனால் ஓட்டு போட்டு எப்படியோவாவது வியானாவை வந்து சேவ் பண்ணிடுறாங்க. அந்த க்யூட்டாக ஒரு மாதிரி பண்ணுறாங்களா, அதனால சேவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் சேவ் பண்ணிடுறாங்க. நம்ம கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சிங் சக் சிங் சக் சிங் சக்னு இங்கே நடக்கிறது அங்கேயும், அங்கே நடக்கிறது இங்கேயும் அவரோட ஒரிஜினாலிட்டியை தெரியப்படுத்துது. நம்மளும் இவங்க நம்ம நந்தினியெல்லாம் சொன்ன மாதிரி ஒரு பெரிய சக்தியை பார்க்குறேன்டா, உங்க கண்ணில் சக்தியை பார்க்குறேன்டா, நானும் எப்பயாவது அந்த சக்தியை காட்டுவார், பார்த்துடலாம் பார்த்துடலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கலையரசன் கிட்ட சக்தியா என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இவரை பற்றி அவங்க கிட்ட போட்டு கொடுக்குறது, அவங்கள பற்றி இவங்க கிட்ட போட்டு கொடுக்குறது பண்ணுற கசப்பு பாவக்கா அப்படிதான் இருக்கு. பெருசாக இனி வரும் காலங்களில் எதுவும் பண்ணலைன்னா அரோரா, கம்ருதினு, நம்ம விஜய் பார்வதி, கலையரசன் இவங்க எல்லாம் பெருசாக மக்களுக்காக ஷோக்காக எதுவும் பண்ணலன்னா தூக்கி எறிஞ்சு எவிக் பண்ணப்படுவார். மக்களால் எவிக் பண்ண நபர் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் உள்ளே இருக்கவே மாட்டாங்க. மக்களால் கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் இந்த ரோலுக்கெல்லாம் வந்து வேல்யூவே இல்லை. இப்போ கெமியெல்லாம் வந்து சைலண்டாக இருந்தாலையும் அவங்க பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ சைலண்டாக இருக்கிற நபர்கள் நிறைய பேர், அதுலேயே அந்த அரோரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சில இடங்கள்ல தான் அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பாவக்க குணங்களை காப்பாடுறாங்க, அந்த பாவக்க குணங்களை வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே ப்ரோ, பாவக்கா நபர்களில் வந்து நிறைய பேர்த்த சொல்லிட்டீங்க. அப்போ ஸ்வீட் பர்சன்ஸ் யார்? ஸ்வீட்டாக இருக்கிறவங்க ஏன் பாவக்காய் குடித்தாங்க அப்படின்னா, இந்த பாவக்காய் மாதிரி இருக்கிற நபர்கள்னால ஸ்வீட்டான பர்சன்ஸ் கூட பாவக்காய் குடித்தாங்க. சரி, ஓகே, ஸ்வீட்டான பர்சன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். எதுக்காக போனாரோ அந்த வேலையை திறமையாக செஞ்சுட்டு இருக்காரு, சூப்பராக பண்ணுறாரு. பிரவீன் ராஜ் அவரும் சூப்பராக பண்ணுறாரு. நான்லாம் பிரவீன் ராஜெல்லாம் சீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் ரோல் பண்ணுவார், பெருசாக அப்படி சொல்லிக்கிற 1-2 சீரியலில் நல்ல ரோல்கள் பண்ணாலையும் பிரவீன்ராஜ் மேலாம் பெருசாக ஐடியா இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா பிரவீன்ராஜ் நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒரு ரோலாக மாறிக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி இருக்கணும். வெளியில் வந்து நடிக்கிற ஷோலையோ இல்லை மக்கள் மத்தியிலையோ நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தால் கூட உள்ள அவங்க ரியாக்ட் பண்ணுறது வந்து அவங்கள நேசிக்கிற அளவுக்கு கொண்டு போகணும். அப்படிப்பட்ட நபர்கள் மட்டுமே மக்கள் மனதை கொள்ளை அடித்து டைட்டில் வின்னர் லெவலுக்கு மக்களை சம்பாரிச்சுக்குவாங்க. அந்த விஷயத்தில் பிரவீன்ராஜ்லாம் சூப்பராக பண்ணுறாரு. பிரவீன்ராஜ் நம்ம எப்ஜேவெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு எதுக்குடா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்கோர் பண்ணிட்டு எந்த கேமோ எதுக்காக நம்ம உள்ளே போனோமோ அதோட வேல்யூ தெரிஞ்சு நடந்துக்கிறதுல எப்ஜேவை சொல்லலாம். அப்போ விக்கல்ஸ் விக்ரம், நம்ம சபரி, கனி இவங்கெல்லாம் கூட கனியெல்லாம் வந்து ஒரு சில இடங்களில் பாவக்காயாகவும் ஸ்வீட்டாகவும் அப்பப்போ மாறினாலையும் பட் ஆனால் ஷோவுக்கு அதுக்குண்டான சட்டத்திட்டங்களை எல்லாம் மதித்து கொஞ்சம் நடந்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதி, கம்ருதினு, கானா வினோத் இவங்க எல்லாருமே ஷோவை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பாவக்காய் கேட்டகரியில் இருந்து ஸ்வீட்டான பர்சன்ஸாக மாறினீங்களால் மக்களால் போற்றப்படுவீர்கள். இல்லையால் பிக் பாஸ் விட்டு வெளியில் வரும்போது நீங்கள்லாம் மக்களால் ரொம்ப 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 ஒஸ்ட்டு பர்சன்ஸாக தூற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தடுத்த லைவ் அப்டேட்டை பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மக்களை, உங்களுக்கு யார் உள்ள ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் அது உற்சாகபானமாக இருக்கும். நம்ம போடுற அந்த வீடியோக்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க தேவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஒரு சொல்கிற கருத்துக்கள் சரியா தவறா அப்படிங்கிற விவாதங்களை கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் அடிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம போட வசதியாக இருக்கும். அடுத்த வீடியோக்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான். பாய் மக்களே.